الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إن الدعاء هو العبادة، أو كما قال عليه الصلاة والسلام. என் அன்புக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, அன்பார்ந்த நேயர்களே, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் இந்த கண்ணியமான ரமதானுடைய மாதத்தை அடையக்கூடிய சந்தர்ப்பத்தை எங்களுக்கு தந்திருக்கிறான். உண்மையிலேயே இந்த ரமதானுடைய சந்தர்ப்பம் எமக்கு கிடைத்த பெரும் பாக்கியமாக நாம் கருதுகிறோம். அல்லாஹ் எமக்கு இந்த சந்தர்ப்பத்தை தந்தமைக்கு ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ்வுக்கு நாம் அதிகம் அதிகமாக நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும். அன்புக்குரிய நேயர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே மனிதனுக்கு பல்வேறுபட்ட தேவைகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான். மனிதன் இந்த உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டத்திலே பல நிலைமைகளை ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் அந்த மனிதனுக்கு ஏற்படுத்துகிறான். அந்த நிலைமைகளில் சிலது கவலைக்குரிய நிலைமைகளும் இருக்கலாம், சந்தோஷமான நிலைமைகளும் இருக்கலாம். இந்த மனிதனுக்கு ஏற்படக்கூடிய இந்த நிலைமைகளை அவன் சீர் செய்வதற்காக வேண்டி தனக்கு விருப்பமானதாக அல்லாஹ்வுடைய உதவியோடு அவன் அதனை பெற்றுக்கொள்வதற்காக ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு இபாதத்தான் துஆவாக இருக்கிறது. மனிதன் இந்த உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டத்திலே அவனுக்கு தேவையான அத்துணை விடயங்களையும் அந்த துஆவின் மூலம் அவன் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த துஆ இருக்கிறதே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்துஆ சிலாஹுல் முஃமின், முஃமினுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஆயுதமாக இந்த துஆவை கொடுத்திருக்கிறார். அன்பார்ந்த நேயர்களே, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் இந்த துஆவின் மூலம் எமக்கு மனிதனுடைய தேவைகளை தன்னிடத்திலே கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஆயுதம் மட்டுமல்லாமல் ஒரு இபாதத்தாகவும் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் அதனை ஆக்கியிருக்கிறார். எப்படி தொழுகை ஒரு இபாதத்தோ, எப்படி நோன்பு ஒரு இபாதத்தோ, இதை போன்று துஆவும் ஒரு இபாதத்தாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கியிருக்கிறார். குர்ஆனிலே ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சொல்லுகிறான், உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், உங்களுடைய தேவைகளை என்னிடத்திலே கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான், நபியே, உங்களிடத்திலே என்னுடைய அடியான் என்னை பற்றி உங்களிடத்திலே கேட்டால், வ இதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப், நபியே என்னுடைய அடியான் என்னை பற்றி உங்களிடத்திலே கேட்டால் சொல்லுங்கள், ஃபஇன்னி கரீப், நான் அவனுக்கு மிகவும் நெருக்கமானவனாக இருக்கிறேன். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான், வனஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத், பிடரி நரம்பை விடவும் நான் அவனுக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கிறேன் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லிக் கொண்டிருக்கிறான். கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த நேயர்களே, அல்லாஹ் எம்மோடு அவ்வளோ இரக்கம் உள்ளவன், படைத்தவன் அல்லாஹ் எங்களுக்கு மிகவும் அருகில் இருந்து கொண்டிருக்கிறான், மிகவும் நெருக்கமாக இருக்கிறான். நாம் அல்லாஹ்வோடு எந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்கிறோம்? எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக, எங்களுடைய தேவைகளை நாம் பெற்றுக்கொள்வதற்காக ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் எமக்கு நெருக்கமாக இருக்கிறான். ஆனால் நாம் அல்லாஹ்விடத்தை நாம் அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்விடத்திலே நாம் எந்த அளவுக்கு எங்களுடைய தேவைகளை நாம் கேட்டு பெற்றுக்கொண்டு கொண்டிருக்கிறோம்? கண்ணியமானவர்களே, நபிமார்கள் அல்லாஹ் குர்ஆனிலே பல சம்பவங்களை அல்லாஹ் சொல்லுகிறான். நபிமார்களுக்கும் அல் பல தேவைகளை ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் வைத்திருந்தான். நபிமார்களுக்கும் பல விதமான தேவைகள், சொந்த தேவைகள், தனக்குரிய தேவைகள், தன்னுடைய குடும்பத்துக்குரிய தேவைகள், பல பிரச்சனைகளிலிருந்து அவர்கள் வெளிவர வேண்டிய தேவைகள் நபிமார்களுக்கும் இருந்தது. அந்த நபிமார்களும் கூட அல்லாஹ்விடத்திலே அந்த துஆவை எப்படி பயன்படுத்தினார்கள், அந்த துஆவின் மூலம் அல்லாஹ் அவர்களுக்கு எப்படி பதிலளித்தான் என்பதையும் குர்ஆன் எமக்கு அழகாக சொல்லிக் கொண்டிருக்கிறது. நபிமார்களுடைய சம்பவங்கள் ஏராளமாக குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறான். நபிமார்கள் கேட்ட துஆக்கள், ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு நோயை கொடுத்தான். அந்த நோயின் மூலமாக அவர்களை சோதித்தான். அந்த நோயிலிருந்து அவர்கள் முழுமையாக விடை பெற வேண்டும், அந்த நோயிலிருந்து அவர்கள் சுகத்தை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே அவர்கள் துஆ துஆ கேட்டார்கள்.
அல்லாஹ்விடத்திலே அவர்கள் கேட்ட துஆவை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி கொண்டிருக்கிறான். வஅய்யூப இஸ் நாதா ரப்பஹு அன்னி மஸ்ஸனியத் துர். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்ட துஆ, இஸ் நாதா ரப்பஹு, தன்னுடைய ரப்பை அழைத்தார்கள், சொன்னார்கள், அன்னி மஸ்ஸனியத் துர், என்னை ஒரு தீங்கு பிடித்து கொண்டிருக்கிறது, ஒரு தீங்கின் மூலம் நான் அகப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று அல்லாஹ்விடத்திலே அவர்கள் முன்வைத்த நேரத்திலே அந்த நோயிலிருந்து அல்லாஹ்விடத்திலே அவர்கள் ஷிஃபாவை கேட்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் கேட்ட அந்த துஆவுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய பதில், ஃபஸ்தஜப்னா லஹு ஃபகஷஃப்னா மா பிஹி. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், நாங்கள் அவருடைய துஆவை ஏற்றுக்கொண்டோம், அவர்களுக்கு கொடுத்த அந்த நோயிலிருந்து அவர்களை நாம் நீக்கினோம். கண்ணியமான அல்லாஹ்வின் அடியார்களே, அன்பார்ந்த நேயர்களே, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் இப்படியாக இன்னும் பல நபிமார்களுடைய சம்பவங்களை குர்ஆனிலே சொல்லி கொண்டிருக்கிறான். ஹஜ்ரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் நீண்ட காலம் அவர்கள் குழந்தை அற்றவர்களாக இருந்தார்கள். சுமார் எண்பது வருடங்களுக்கு பின்னால் ஹஜ்ரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலே கேட்ட துஆ அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், இஸ் நாதா ரப்பஹு ரப்பி லா ததர்னி ஃபர்தௌ அன்த கைருல் வாரிசீன். ரப்பே, என்னை நீ தனிமையாக ஆக்கிவிடாதே, எனக்கு நீ ஹைரான ஒரு வாரிசை நீ எனக்கு தந்தருவாயாக. வஅன்த கைருல் வாரிசீன், வாரிசுகளை தரக்கூடியவன் நீ தான் சிறந்தவன் என்பதை அதில் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய துஆ. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த துஆவை ஏற்றுக்கொள்கிறான். அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஸ்தஜப்னா லஹு வ வஹப்னா லஹு யஹ்யா. நாம் அவர்களுடைய துஆவை ஏற்றுக்கொண்டோம், நாம் அவர்களுக்கு யஹ்யா என்ற குழந்தையை நாம் ஹிபத்தாக நாம் அவர்களுக்கு கொடுத்தோம். அன்பார்ந்த நேயர்களே, இன் இன்னொரு இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னா நுபஷ்ஷிருக பிகுலாமின் இஸ்முஹு யஹ்யா. நாம் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் நன்மாராயம் சொன்னோம், உங்களுக்கு இன்னா நுபஷ்ஷிருக பிகுலாமின், உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை, இஸ்முஹு யஹ்யா, அதனுடைய பேர் யஹ்யா என்பதாகவும் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அன்பார்ந்த நேயர்களே, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் எண்பது வயதுக்கு பின்னாலேயும் அல்லாஹ் குழந்தையை கொடுப்பதற்கு அல்லாஹ் அவன் தகுதியானவன், அவன் குதிரத்துள்ளவன், அவன் சக்தியுடையவன் என்பதை அல்லாஹ் நிரூபித்து காட்டிவிட்டான். எனவே இதே போன்று ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவம். ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு பெரிய ஒரு மீன் விழுங்குது. அந்த மீனுடைய வயிற்றிலே சுமார் நாற்பது நாட்கள் அவர்கள் தங்கியிருக்கிறார்கள். அந்த சோதனையிலிருந்து, அந்த பிரச்சனையிலிருந்து அவர்கள் வெளிவர வேண்டும். இந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வை அவர்கள் அழைக்கிறார்கள்.
ஃபனாதா ஃபித்துலுமாத்தி அல்லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற துஆவை ஹதரத் யூனு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீனுடைய வயிற்றிலிருந்து அவர்கள் ஓதுகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லுகிறான், ஃபஸ்தஜப்னா லஹு வனஜ்ஜைனா, நாம் அவர்களை அவர்களுடைய துஆவை ஏற்றுக்கொண்டு அந்த மீனுடைய வயிற்றிலிருந்து நாம் அவர்களை பாதுகாத்தோம் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். அன்புக்குரிய நேயர்களே, எனவே ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் யார் யாரெல்லாம் கஷ்டப்படுகிறார்களோ, யாருக்கு என்ன தேவை இருக்கிறதோ அந்த தேவைகளை நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்போம் என்றால் நிச்சயமாக ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் அந்த துஆவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். அன்பார்ந்த நேயர்களே, ஒவ்வொரு இபாதத்துகளுக்கும் நாம் நேரம் கொடுத்திருக்கிறோம். தொழுகைக்கு நேரம் கொடுத்திருக்கிறோம், அது ஒரு இபாதத். நோன்புக்கு நேரம் கொடுத்திருக்கிறோம், அது ஒரு இபாதத். இதே போன்று துஆவுக்கும் நாம் நேரம் கொடுத்து அதனை அமல் செய்ய வேண்டும். நேரம் எடுத்து நாம் துஆ செய்யக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். துஆ கேட்கக்கூடிய நேரத்திலே அது அரபியில் தான் கேட்க வேண்டும் என்பது கிடையாது. எந்த பாசை எங்களுக்கு தெரியுமோ, எந்த மொழியில் எங்களுக்கு கேட்க முடியுமோ அத்துணை பாஷைகளையும் அத்துணை மொழிகளையும் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். அந்த மொழியில் அந்த பாஷையில் நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். ஒரு சிலர் சொல்லுவார்கள், நாம் கேட்கக்கூடிய துஆ அது கபூலாகதில்லையே, பல வருடங்கள் நாம் கேட்கிறோமே, பல ஆண்டுகளாக நாம் இந்த துஆவை கேட்டுக்கொண்டு வருகிறோம், அல்லாஹ் அந்த துஆவுக்குரிய பதிலை அந்த துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லையே என்று சிலர் சொல்வதை நாம் கேட்டிருக்கிறோம். அன்பார்ந்த நேயர்களே, நாம் ஒரு விஷயத்தை நாம் கட்டாயம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஒரு நாளும் யாருக்கும் அநியாயம் செய்வது கிடையாது. நாம் கேட்கக்கூடிய துஆக்களுக்கு அல்லாஹ் பதிலளிக்கிறான். ஏதோ ஒரு விதத்திலே அவன் பதிலளித்து கொண்டிருக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் அவன் பாவம் செய்யாமல் தன்னுடைய உறவு முறையை அவன் துண்டிக்காமல் இருந்த நிலைமையில் அவன் கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். முதலாவது சொன்னார்கள், மூன்று விதமாக அல்லாஹ் அவனுக்கு பதிலளிக்கிறான். முதலாவது, அவன் கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹ் எந்த தடையும் இன்றி அல்லாஹ் அதனை ஏற்றுக்கொள்கிறான். அதற்குண்டான தீர்வை, அதற்குண்டான பதிலை, அதற்குண்டான முடிவை ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் அவனுக்கு உடனடியாக கொடுத்து விடுகிறான். இரண்டாவது சொன்னார்கள், நாம் கேட்கக்கூடிய துஆ, ஒரு மனிதன் கேட்கக்கூடிய துஆவுக்குரிய அந்த பதிலை அல்லாஹ் இந்த உலகத்திலே அவன் மறைவானவற்றை அறிந்தவன். நாம் நல்லதை தான் கேட்கிறோம், ஆனால் எங்கள் மீது அவன் கொண்ட அன்பு இரக்கத்தின் காரணமாக அந்த கேட்ட நலவு அது எங்களுக்கு ஏதோ ஒரு பாதிப்பை உண்டாக்கும் என்பதற்காக வேண்டி அந்த துஆவைக்குரிய அந்த நன்மையை ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் நாளை ஆஹிராவிலே எங்களுக்கு நன்மையாக தந்து விடுவான்.
எந்த அளவுக்கு ஆஹிராவிலே அவனுக்கு கொடுக்கப்படும் என்றால், மனிதன் கியாமத்துடைய நாளையிலே ஆஹிராவிலே அவன் நினைப்பான், உலகத்திலே என்னுடைய துஆக்கள் ஒன்றும் ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருந்தால் நல்லா இருந்திருக்குமே. அந்த அளவுக்கு அல்லாஹ் ஆஹிராவிலே அவனுக்கு பெரும் வெகுமதிகளை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கூலிகளை அந்த நாளிலே அவனுக்கு கொடுப்பான். மூணாவதா மூணாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாம் கேட்கக்கூடிய இந்த துஆ இருக்கிறதே, இந்த துஆ நாம் ஏ அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, ஏற்றுக்கொள்ளப்படுதில்லை என்று நாம் நினைக்கக்கூடாது. மூணாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாம் கேட்கக்கூடிய இந்த துஆவின் மூலம் எங்களுக்கு ஏதோ நடக்க இருக்கின்ற ஒரு தீமை, ஒரு ஷர், அல்லாஹ் அதை எங்களை விட்டும் பாதுகாக்கிறான். எங்களுக்கு வந்து சேரக்கூடிய பெரிய ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை அல்லாஹ் எங்களுக்கு எங்களை கொண்டு தடுக்கிறான், எங்களுக்கு அல்லாஹ் தடுக்கிறான் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேயர்களே, எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கும் அநியாயம் செய்வது கிடையாது. ஏதோ ஒரு விதத்திலே அல்லாஹ் எங்களுக்கு பதில் சொல்லி கொண்டிருக்கிறான். ஒன்றாவது எங்களுக்கு உடனடியாக பதில் கிடைக்குது, கபூலாகுது. இரண்டாவது அதுக்குண்டான கூலி அல்லாஹ் ஆகிரத்திலே எங்களுக்கு தருகிறான். மூன்றாவது அந்த துஆவின் மூலம் எங்களுக்கு வர இருக்கின்ற ஒரு தீமை அல்லாஹ் எங்களை விட்டும் தடுக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறைவானவற்றை அவன் அறிந்தவன். நாம் நினைக்கிறோம் நாம் ஒரு நல்லதை தான் கேட்டோம், நல்ல ஒரு காரியத்தை, இஸ்லாம் வரவேற்கக்கூடிய மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு நல்ல விஷயத்தை தான் நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்டிருக்கிறோம். ஆனாலும் நாம் நல்லதை கேட்டிருந்தாலும் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், வஅஸா அன் துஹிப்பு ஷைஅன் வஹுவ ஷர்ருல் லக்கும். நீங்க விரும்பித்தான் நீங்க நல்லதை கேட்டாலும் அதிலே அல்லாஹ் உங்களுக்கு தராமல் இருப்பது வஹுவ ஷர்ருல் லக்கும். வஅஸா அன் துஹிப்பு ஷைஅன் வஹுவ ஷர்ருல் லக்கும். நீங்க விரும்பி கேட்பீங்க, ஆனா அதுல ஷர் இருக்குது, அதனால் அல்லாஹ் உங்களுக்கு அதனை தர மறுக்கிறான். வஅஸா அன் தக்ரஹு ஷைஅன், நீங்க ஒரு விஷயத்தை வெறுப்பீங்க, ஆனா அதுல ஹைர் இருக்குது, வஹுவ ஹைருல் லக்கும், அதிலே ஹைர் இருக்குது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லிக் கொண்டிருக்கிறான். எனவே கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த நேயர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஒரு நாளும் யாருக்கும் அநியாயம் செய்வது கிடையாது. சிலருடைய துஆக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். அந்த துஆவுக்குரியவர்கள் நாம் யாரும் அந்த துஆவை நாம் வீணாக ஆக்கிவிடக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு முசாஃபிர் சஃபரிலே பிரயாணத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். எனவே பிரயாணத்தில் யார் யாரெல்லாம் இருக்கிறோமோ அவர்கள் அவசர அவசரமாக தொழுவதை போன்று, சுருக்கி தொழுவதை போன்று அவசரமாக நாம் எழுந்து எழுந்து போய்விடக்கூடாது. நிதானமாக நேரம் எடுத்து துஆ கேட்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஏன் அல்லாஹ் எங்களுடைய துஆக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். இரண்டாவதாக நபி அவர்கள் சொன்னார்கள், ஒரு நோம்பாளியுடைய துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். ஹஜ்ஜிலிருந்து திரும்பி வரக்கூடிய ஒரு ஹாஜியுடைய துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். ஒரு தந்தை தன்னுடைய மகனுக்கு கேட்கக்கூடிய, பிள்ளைகளுக்கு கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். அநியாயம் செய்யப்பட்டவனுடைய துஆ அது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த நேயர்களே, எனவே இப்படிப்பட்ட அந்த குறிப்பிட்டு சொல்லப்பட்ட இவர்கள் அவர்களுடைய துஆவை அதிகமாக செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதே போன்று துஆக்கள் ஏற்படக்கூடிய கபூலாகக்கூடிய நேரம் எங்களுக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. ஜும்ஆவுடைய தினத்தில் எங்களுடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அதே போன்று அதானுக்கும் இக்காமத்துக்கும் இடையில எங்களுடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அதே போன்று இஃப்தாருடைய நேரம் மிக முக்கியமான நேரம். நோன்பை பிடித்தவர்களாக மக்ரிபுடைய நேரம், அந்த நேரத்திலே துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்கிறான். அந்த நேரத்தில் நாம் அதிகமாக துஆக்களை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே நேரம் அதிகமானவர்கள் தஹஜ்ஜுடைய நேரத்தில் எழும்பக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ரமதானுடைய காலத்திலே இருக்கிறது. அந்த ரமதானுடைய காலத்திலே அந்த நேரத்தை பெருமதியாக கழித்து நாம் நாம் தஹஜ்ஜுதிலே அல்லாஹ்விடத்திலே அதிகமாக துஆ செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். எனவே இப்படியான இன்னும் பல நேரங்கள் இருக்கிறது. அந்த நேரங்களை பேணுதலாக நாம் அல்லாஹ்விடத்திலே துஆக்களில் ஈடுபடுவோம். இது அனைத்தும் கபூலாகிறதுக்கு எங்களுடைய உணவு ஹலாலாக இருக்க வேண்டும், எங்களுடைய சம்பாத்தியம் ஹலாலாக இருக்க வேண்டும். எப்பொழுது இந்த ரெண்டும் ஹலாலாக இருக்குமோ, சுத்தமாக இருக்குமோ, இந்த நேரத்திலே நாம் கேட்கக்கூடிய துஆ அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். எனவே அல்லாஹ் எமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த ரமதானை இந்த ரமதானை நாம் பேணுதலாக கழித்து நாம் கேட்கக்கூடிய அத்துணை துஆக்களையும் அல்லாஹ் கபூல் செய்து உயர்ந்த சொர்க்கத்தை அடையக்கூடிய கூட்டத்திலே நம் அனைவருக்கும் அல்லாஹ் சந்தர்ப்பத்தை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.